ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பெண்களுக்காக ஒரு சூப்பரான ஒரு வேலைவாய்ப்பை கொண்டு வந்திருக்காங்க. அது என்னங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். கடந்த டிசம்பர் ஒன்பதாம் தேதி அன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எல்ஐசி பீமா சகி திட்டத்தை தொடங்கி வச்சுருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழ் பெண்களுக்கு எல்ஐசி முகவர்களாக மாறுவதற்கான பயிற்சி வழங்கப்பட்டு அவர்களுக்கான சுய வேலைவாய்ப்பினை உருவாக்குவதே இதன் நோக்கமாகும். இந்த எல்ஐசி பீமா சகி திட்டத்தில் பயன்பெற தகுதியானவர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பதினெட்டு வயது முதல் எழுபது வயது வரை உள்ள பெண்கள் விண்ணப்பிக்கலாம். ஒருவர் ஏற்கனவே எல்ஐசி முகவராக அல்லது பணியாளராக இருந்தால் அவரது உறவினர், கணவன், மனைவி, குழந்தைகள், பெற்றோர், உடன் பிறந்தவர்கள் இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க முடியாது. எல்ஐசியில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற ஊழியர் அல்லது முன்னாள் முகவர் அல்லது தற்போதைய முகவர் எல்ஐசி பீமா சகி திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க முடியாது. இந்த திட்டத்தின் கீழ் பெண்களுக்கு மூன்று ஆண்டுகள் சிறப்பு பயிற்சி அளிக்கப்படும். இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு சில உதவித்தொகை, அதாவது சம்பளமும் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முதல் வருடம் மாதம் ஏழாயிரம் ரூபாய் கிடைக்கும். இரண்டாம் ஆண்டில் ஒவ்வொரு மாதமும் ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படும். மூன்றாம் ஆண்டில் ஒவ்வொரு மாதமும் ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்படும். இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் அருகில் உள்ள எல்ஐசி பிரான்ச் ஆஃபீஸுக்கு சென்று விண்ணப்பிக்கலாம். அல்லது ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்க நினைப்பவர்கள் வயது சான்று, முகவரி சான்று மற்றும் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி சான்று போன்ற ஆவணங்களை இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. நன்றி, வணக்கம்.